ரொம்ப நாளாக எனக்கு ஃபிஷ் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் சாப்பிட்ணுன்னு ஒரு கிரேவிங்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. எப்படியாவது இந்த சண்டே செஞ்சிடணும்னு சொல்லிட்டு நைட்டு பிளான் பண்ணிட்டு தான் தூங்கினேன். நம்ம பிளான் பண்ணது இவங்க தெரிஞ்சு சொல்வாங்களா தெரியாமல் சொல்வாங்களான்னு தெரியல. அதுக்கு முன்னாடியே ரொம்ப நாள் ஆச்சுமா நீ செஞ்சு கொடுக்குற சப்பாத்தியும் ராஜ்மா கிரேவியும் அது ரெண்டும் மட்டும் மார்னிங் செஞ்சு கொடுத்துறியான்னு என்னோட ஹஸ்பண்ட் கேட்டாங்க. சரி ஆசைப்பட்டு கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு நைட்டே ராஜ்மாலாம் ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சு சப்பாத்தியும் ராஜ்மா கிரேவி செஞ்சு முடிக்கவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சொல்லும் போதே தோணுச்சு, போச்சு இன்றைக்கும் நம்ம ஃபிஷ்ஷு சாப்பிட முடியாதுன்னு. இருந்தாலும் ஒரு நப்பாசையில் இருந்தேன், எப்படியாவது சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு. ஃபிஷ் வாங்கணும் அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு வேலையை அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்தால் தான் அதை செய்ய முடியும். இனிமேல் அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதை க்ளீன் பண்ணி செஞ்சுட்டா அதுக்கப்புறம் அந்த டயர்டில் எனக்கு சுத்தமாக சாப்பிடவே பிடிக்காது.
அதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம ஆசைப்பட்டதை அப்படியே மறந்துட்டு குழந்தைங்க கேட்ட மாதிரி மட்டன் குழம்பு வச்சு முட்டை ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. இருந்தாலும் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக ஃபிஷ் சாப்பிட்றணும்னு ஒரு முடிவோடு இருக்கேன், பார்க்கலாம்.